குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது சக்தி பீடம் வாயிலாக டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம கும்பராசி லக்ன நேயர்களுக்கான இந்த மாதத்திற்கான பலன்களை இந்த பதிவில் நம்ம வீடியோ பதிவில் பார்க்க போறோம். நீங்க கும்பராசி லக்னத்தை சேர்ந்த நேயர்களா இருந்தா நம்ம வீடியோக்களை தவறாம பாக்குறீங்கன்னா, இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம உங்களுடைய கிரகநிலைகளை முதல்ல பார்த்துருவோம். அப்புறம் உங்களுக்கு பலன்கள்லாம் எப்படி இருக்கு இந்த மாசம்ன்றது நம்ம பார்த்துருவோம். கிரகநிலை உங்களுடைய கும்ப ராசியில இந்த மாதம் முழுக்க ராகு சஞ்சரிக்கிறாரு. ரெண்டாம் இடமான மீனத்துல வக்ரமா இருந்த சனி வக்ர நிவர்த்தி பெற்று இந்த மாதத்துல சஞ்சரிக்கிறாரு. ஆஹ் அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கடகத்துல குரு வக்ரமா சஞ்சரிக்கிறாரு. ரெண்டாவது, அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ரெண்டாவது பாதியில ஆஹ் ஆறாம் இடத்துல இருந்து பின்னோக்கி நகர்ந்து அஞ்சாம் வீட்டுக்கு வந்துடுறார் குரு. ஏன்னா அவர் வக்ரமா இருக்கிறனால பின்னோக்கி நகர்வுன்றது ஏற்படுது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான இந்த கிரகநிலை. அதே போல ஏழாம் இடமான சிம்மத்துல கேது சஞ்சரிக்கிறாரு. ஒன்பதாம் இடமான துலாத்துல புதன் சஞ்சரிக்கிறாரு. பத்தாம் இடமான விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாங்க. செகண்ட் ஹாஃப்ல சூரியனும் செவ்வாயும் பதினொன்னாம் இடமான தனுசுக்கு வந்துடுறாங்க. இதுதான் உங்களுக்கு இந்த மாத கிரகநிலை. இப்போ பலன்களை பார்த்துருவோம். முதல் விஷயம், கும்பராசி லக்னத்துக்கு இந்த மாசம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருச்சு சனி. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா சனி வக்ரமா இருந்தப்போ எதிர்பாராத திடீர் பண பிரச்சனைகள், திடீர் கஷ்டங்கள், திடீர் சங்கடங்கள், பண விஷயத்துல குடுக்கல் வாங்கல, கடன் கொடுத்தது வாங்கினதுல வேல்யூபிள் திங்ஸ் வந்து காணா போறது, அந்த மாதிரி பல எதிர்பாராத பண சிக்கல்களை கும்பராசி லக்னக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதம் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வருது. ஒரு நிதானமான ஒரு பொருளாதார தன்மையை வந்துட்டு உங்களுக்கு சனி கொடுப்பாரு. அந்த ஆல்ரெடி இருந்த ஏற்றத்தாழ்வு, ஒரு திடீர் திடீர்னு செலவு வர்றது, திடீர் திடீர்னு இதாக இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கும். வேலை வாய்ப்புல பிரச்சனை இல்லை. சம்பளம் உங்களுக்கு சம்பளம், கூலி போன்ற விஷயங்கள்லாம் ரெகுலராக கிடைக்கும். தொழில் பண்ணக்கூடிய நேயர்களுக்கும் உங்கள் தொழில் வந்துட்டு தேவையான அளவுக்கு உங்களுக்கான வருமான அமைப்புகள்ன்றது இந்த மாதம் நிச்சயமா இருக்கு. குடும்ப உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் இந்த மாதமும் குடும்பத்தாருக்காக அதிக எஃபர்ட் போட்டு அக்கறை எடுத்து நிறைய விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு உங்களுக்கு வந்து வரும். உங்க வார்த்தைகள்ல இருந்த நிதானம் தவறி போய் பல கடந்த நான்கு மாதமா பலவித சிக்கல்களுக்கு நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. இந்த மாதம் அது ஒரு முடிவுக்கு வந்து உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் ஏற்பட்டு ஒரு தெளிவான ஒரு சூழல், ஒரு மனநிலை ஏற்பட்டு பேசுற வார்த்தைகள் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதனால மக்கள்கிட்டையும் ஒரு சின்ன ஒரு மரியாதை அப்படின்றது ஏற்படும். ஒர்க் பண்ற இடத்துலையுமே உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து கொஞ்சம் ஸ்மூத் ஆகும்.
வக்கர சனி எட்டாம் வீட்டுக்கு பார்வை செலுத்திக்கிட்டு இருந்ததுனால கழிவு உறுப்புகள், பிறப்பு உறுப்பு, எதிர்பாராத திடீர்னு ஒரு சின்ன விபத்து, இதெல்லாம் கடந்த மூன்று நான்கு மாதங்கள்ல ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருந்தது. இந்த மாதம் அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இனிமே உங்களுக்கு அந்த பயம் தேவையில்லை. திடீர் விபத்தோ, திடீர் ப வண்டி பிரச்சனையோ, திடீர்னு ஏதாவது கீழே விழுறதோ, அடிதடியோ, அந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் இனிமே இருக்காது. கவலைப்பட வேண்டாம். கழிவு உறுப்புகளில் மட்டும் அதிக கவனம். கிட்னி, யூரினரி ட்ராக்கு, குடலு, இந்த மாதிரியான கழிவு உறுப்புகள். அதே மாதிரி பெண்களாக இருந்தீங்கன்னா மாதவிடாய் பகுதி, கருப்பை, அந்த மாதிரி அந்த சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஏதாவது உங்களுக்கு வலி, வேதனைகள், பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை வந்து உடனே சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் அஷ்டமாதிபதி குரு இருக்கிறதுனால முட்டிக்காலில் உங்களுக்கு ஏதாவது வலி வேதனைகள், ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக ஃபிசியோதெரப்பி பண்ணுறது, நல்ல சரியான டயட் எடுத்துக்கிறது, வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதத்தில் முட்டியில் கொஞ்சம் வலி வேதனை வீக்கங்கள் வரும். அதுக்கு ஒரு சிகிச்சை எடுத்துக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அப்பாவோட உறவுகளில் ஒரு சிறு மனஸ்தாபங்கள் வரலாம். காரணம் அஷ்டமாதிபதி ஒன்பதுக்கு வந்திருக்கிறனால, அல்லது அப்பாவுடைய ஹெல்த்தில் ஒரு சின்ன ஒரு ஒரு டாக்டர்கிட்ட போகிறது, ஒரு செக்கப், அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது வரலாம். அப்பாவோட அதிக பேச்சுவார்த்தைகளை நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப பேசி ரொம்ப க்ளோஸ் ஆனீங்கனாலும் அதுவே வந்துட்டு ஒரு ஒரு சண்டைக்கு வந்து ஒரு காரணமாக வந்துடும். கல்வி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சுக்கிரன் கல்விக்கு காரகன், அவர் பத்துல இருக்கிறனால கல்வி சிறப்பாக இருக்கும். தொழில் கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற மாணவர்களுக்குமே அது வந்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனத்தோட இருங்க. அதே போல் வேலையில ரொம்ப காலமாக உங்களுக்கு வராமல் இருக்கிற ப்ரமோஷனோ டிரான்ஸ்ஃபரோ இந்த மாதம் கொஞ்சம் வேகமாக உங்களுக்கு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ரெண்டாவது பாதியில அரசாங்க உத்தியோகம், அரசாங்க உத்தியோகத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி, ஒரு ஒரு நல்ல ஒரு மேலதிகாரிகள் கிட்ட இருந்து ஒரு நல்ல கரிசனம், ஒரு நல்ல இது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாவது பாதி இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு ஏற்படும். தொண்டை பகுதி, பல் பகுதியில வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது வலி வேதனை வீக்கங்கள் இருந்தா அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. கடந்த மாதங்களில் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தா பிரச்சனை இல்லை. இல்லை இப்போ ரீசெண்டாக அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, ரூட் கேனல் பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவும் டான்சில்ஸ் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இப்போ அது அது ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி தொழிலையோ மற்ற விஷயங்களையோ பாதிப்பு இல்லை. ஆரோக்கியம் ஓகே தான், ஆரோக்கியத்தெல்லாம் பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. சின்ன சின்ன அந்த எட்டாம் இடத்துக்கு சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், பெரிய பாதிப்பு இல்லை. கணவன் மனைவி உறவுகள்ல ரொம்ப கவனம். ஏன்னா கேது ஏழுல இருந்து ராகு லக்னத்துல இருக்கிறதுனால தேவையற்ற பயத்தையும் குழப்பத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
புதுசா திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள் திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இது வந்து இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. சரிங்களா? இதுதான் உங்களுக்கான ஒரு இந்த மாதத்திற்கான பலன். வேற ஒன்றும் பெருசா சொல்ற அளவுக்கு பெரிய பாதிப்போ பெரிய நஷ்டங்களோ பெரிய லாபமோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஆவரேஜான ஒரு மாதம் தான். இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் ஐயனார் மற்றும் காவல் தெய்வங்கள். அனுகூலமான எண்கள் எட்டு, பதினேழு, இருபத்தாறு. ராசியான நிறம் கருநீலம் மற்றும் கருப்பு. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் தென்மேற்கு திசை.